ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற, அதாவது நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய பழைய வளையல்களை வச்சு சூப்பரான பத்து reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். இந்த வளையல்களை வச்சு சொல்லியிருக்க எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சதா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐடியா நம்பர் ஒன், நான் இந்த ஐடியாவுக்கு இந்த மாதிரி பழைய வளையல் தாங்க எடுத்திருக்கேன். இந்த வளையலில் பார்த்தீங்கன்னா சில கண்ணாடி வளையல்களில் இந்த மாதிரி வந்து கேப் இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குங்க, உடஞ்சிருக்கும். இந்த வளையல்கள் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே வந்து போட்டுருவோம். இந்த வளையலை வச்சு தான் இந்த ஐடியா வந்து நான் யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கேப் இருக்குது பாருங்கள். இந்த வளையலை வந்து ஒரு வளையல் வ உள்ளே வந்து இன்னொரு வளையலை வந்து நம்ம விடணும். இது மாதிரி விட்டோம்னா அது உள்ளே வந்து அப்படியே போய்க்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதே போல் அடுத்த ரெண்டு வளையலையும் இதே மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு வளையல் கோக்கலாம், அப்படி இல்லைனா மூணு நாலு வரைக்குமே நம்ம வளையலை வந்து ஒன்றுக்கு கீழே ஒன்று கோத்துக்கலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் கோத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டாக மட்டும்தான் வந்து கோத்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வீட்டு வாசலில் இந்த மாதிரி பழைய தொடப்பத்தில் அந்த குச்சி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த குச்சியில் வந்து இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் வந்து கட்டி விட்டு தொங்க விட்டுருக்கேன். இதில் வந்து நான் அந்த சாக்ஸு, பசங்களோட சாக்ஸு, பெல்ட்டு, ஐடி கார்டு இதெல்லாம் வந்து நம்ம துவைச்சி காய போட்டோம்னா இதில் வந்து மாட்டி விட்டுக்குவேன். எனக்கு வந்து இதில் ஒவ்வொரு கிளிப்லேயும் ஒன்று ஒன்று தாங்க மாட்டுற மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி வளையல வந்து ஒரு வளையல மாட்டி விட்டுட்டேன்னா இதில் வந்து நான் சாக்ஸ் வந்து ரெண்டாக காய போட்டுக்கலாம். அதாவது நம்ம ஒன்று போடுற இடத்துல நம்ம ரெண்டு சாக்ஸ் ஒவ்வொரு வளையலையுமே வந்து ஒவ்வொரு சாக்ஸ் வந்து காய போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாலு சாக்ஸ் வரையுமே நீங்கள் வந்து நாலு வளையலில் காய போடலாம். அதுக்கு மேலே போட்டால் வெயிட் வந்து தாங்காதுங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கும் போது நிறைய சின்ன சின்ன கிளாத்லாம் வந்து காய போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஐடியா நம்பர் டூ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி சட்டை மாட்டுற ஹேங்கர் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ளே ஒரு அஞ்சு வளையல் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இதுக்கு நீங்கள் கண்ணாடி வளையலும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கவரிங் வளையல் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த வளையல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கண்ணாடி வளையல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஹேங்கரில் இது மாதிரி வளையல ஒன்று வச்சுட்டு இது மாதிரி டேப் வச்சு சுற்றி விட்டுருங்க. நான் வந்து கலர் டேப் வந்து சுற்றுறேன். நீங்கள் சாதா டேப் கூட வச்சு சுற்றி விட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மூணு நாலு தடவை டைட்டாக வந்து சுற்றி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா க அந்த வளையல் வந்து அந்த ஹேங்கரோட நல்லா வந்து ஃபிட் ஆகிக்கோங்க, ஆடாமல் இருக்கும். இது போல் ஒரு அஞ்சு வளையல வந்து நம்ம இதே மெத்தடில் வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக ஒட்டி முடிச்ச பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷால் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் நிறைய ஷால் அந்த சுடிதாருக்கு போடுறது, அப்புறம் புர்காவுக்கு போடுற ஷால்லாம் வந்து வச்சுருப்போம். அதெல்லாம் அப்படியே வந்து கட்டல் மேலேயோ சோபா மேலேயோ போட்டு போட்டு வைப்போம். இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிவிட்டு இதில் நம்ம போட்டு வைக்கும்போது பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. அதே சமயம் நம்ம எடுத்து டக்குன்னு வெளியே போகிறப்போ எடுத்து போட்டுட்டு போகிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு சூப்பரான ஆர்கனைசருங்க, ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் வளையெல்லாம் நமக்கு தேவைப்படுங்க. அதுவும் நீங்கள் கவரிங் வளையல் எடுத்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியா லாஸ்ட்டில் வந்து நான் சொல்கிறேன். நான் வந்து என்கிட்ட கவரிங் வளையல் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இல்லை அப்படிங்கிறதுனால நான் கண்ணாடி வளையல் வந்து எடுத்து இதில் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணாடி வளையலில் உள்ள நூல் வந்து இந்த மாதிரி கண்ணாடி வளையல் தெரியாமல் ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து சுற்றி முடிச்சிட்டேங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து நமக்கு ஒரு குச்சி மாதிரி தேவைப்படுங்க. நான் வந்து எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் ப்ரஷ் இருக்குது பாருங்கள், அது வந்து உடஞ்சிருச்சு, அதோட குச்சி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான குச்சியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயுமே வந்து நம்ம அந்த உள்ள நூலை வச்சு நம்ம வளையலுக்கு எப்படி சுற்றணுமோ அது மாதிரி இதுலேயுமே வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக சுற்றி முடித்தோன்னா எண்டில் வந்து இந்த மாதிரி அதே நூலில் வச்சு ஒரு நாட்டு மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி விட்டுடலாங்க. அதுவே நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். நீங்கள் கம் எதுவும் போட்டு ஒட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து இந்த வளையலோட இந்த மாதிரி வந்து வச்சு, அதாவது இதோட சென்டரில் வந்து ஆஃப் சர்க்கிள் ச ஷேப்பில் வந்து வச்சுட்டு நம்ம இதே உள்ள நூலை வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் டைட்டாக ரெண்டு பக்கமும் நல்லா கட்டி விட்டுட்டேன். அந்த குச்சி வந்து நகராத மாதிரி இந்த மாதிரி கட்டி விட்டுருக்கேங்க. இப்போ இதோட சைடில் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ஸ்டோன் இருந்தால் வச்சு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைனா மணி மாதிரி இருந்தால் அதை கூட வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி என்கிட்ட ஸ்டோன் இருந்துச்சு, இதை வந்து நான் ஃபெவிக்விக் போட்டு அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். ஃபெவிக்விக் போடுறப்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி இல்லைனா க்ளூகன் ஃபெவிபாண்ட் இது ரெண்டில் ஏதாவது போட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு தலை பின்னுறப்ப மேலே வந்து கிளிப்லாம் வைப்போம் பாருங்கள், அதுக்கு பதிலாக இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் எப்படி வீடியோவில் வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வச்சு மாட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. கிளிப்புக்கு பதிலாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பழைய வளையல்களில் கலர் கலராக உள்ள நூல் போட்டு செஞ்சு மாட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கூட நம்ம வந்து இதை தலையில் வந்து மாட்டி விடும்போது பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஐடியா நம்பர் ஃபோர். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மெட்டல் வளையல் ரெண்டு வளையல் எடுத்திருக்கேங்க. இந்த ரெண்டு வளையலும் ஒன்றா வச்சு இதில் வந்து நம்ம டேப் ஒட்டிக்க போகிறோங்க. நீங்கள் சாதாரண டேப் ஒட்டினாலும் ஒட்டலாம், அப்படி இல்லைன்னா கலர் டேப் கூட ஒட்டிக்கலாங்க. நான் வந்து கலர் டேப் வந்து ஃபுல்லாக ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ ஒட்டி முடிச்சோன்னா அடுத்தது நூலோ கயிறோ எதுவாக இருந்தாலும் அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ஒரு பக்கமாக வந்து போட்டு நாட் போட்டு ஆணியில் தொங்க விடுற மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஒரு பக்கம் மட்டும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணோன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்து விட்டோம்னா கேப் வந்து இருக்குங்க நமக்கு. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆணியில் மாட்டி வச்சுட்டு நமக்கு சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாவி கொத்துலாம் வந்து போட்டு வைக்கிற ஹேங்கராக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோல் உள்ளே வந்து நம்ம சாவி கொத்தெல்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊக்கெலாம் வந்து எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஊக்கெலாம் வந்து நம்ம இதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம திங்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து நம்ம இதை போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பசங்களோட ரப்பர் பேண்ட்லாம் வந்து நம்ம நிறைய வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து எங்கேயாவது வச்சுட்டு தேடிக்கிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டிக் ஆகி கிடக்கும். அந்த மாதிரி ரப்பர் பேண்டை கூட நம்ம இதில் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நமக்கு எது வந்து விருப்பமோ அதை வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஐடியா நம்பர்
இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து மெட்டல் வளையல் வந்து ஒரு அஞ்சு வளையல் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மெட்டல் வளையலை வந்து ஒரு வளையலை வந்து கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நான் எப்படி வந்து சுற்றி விட்டுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாங்க. ஏன்னா மெட்டல் வளையல் வந்து நம்ம எப்படி வளைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து வளைச்சிக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து சுற்றி விட்டுக்கிறேன். நான் வீடியோவில் காட்டுறது போல் சுற்றி விட்டுட்டு கடைசியாக வந்து இந்த பக்கத்தை இந்த மாதிரி ஒரு கொக்கி மாதிரி வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதே போல் அஞ்சு வளையலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு நம்ம வந்து சுற்றி விட்டுக்கலாங்க. இது வந்து நல்லா டைட்டாக சுற்றி விடணுங்க. அப்போ தான் அந்த குச்சை விட்டு நகராமல் இருக்கும். அப்படி நீங்கள் லூஸாக சுற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா குளூகன் ஃபெவி பா ஃபெவிக்விக் ஃபெவி பாண்ட் ஏதாவது வந்து வச்சு அப்படியே வந்து மேலே ஒட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு லூஸாக இருந்தால் சொல்கிறேன், நீங்கள் டைட்டாக சுற்றி விட்டால் அப்படியே டைட்டாக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ இதே போல் அஞ்சு வளையலையுமே வந்து நான் இந்த மாதிரி சுற்றி விட்டு வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து ரெண்டு பக்கமும் ஹோல் இருக்குது பாருங்கள், கட்டப்பை குச்சி ஹோல். அது உள்ளே வந்து நூலோ கயிறோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வி உள்ளே விட்டு வந்து அப்படியே வந்து கட்டி விட்டுக்கலாங்க ஆணியில் மாட்டுற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நூலை விட்டு கட்டி இது மாதிரி தொங்க விட்டுருக்கேங்க. இதை வந்து நம்ம கிச்சனில் மாட்டி வைக்கும்போது நம்ம கரண்டியெல்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கரண்டி மாட்டுற ஹேங்கராக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது திங்ஸ் கூட நீங்கள் இதில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது இது கொக்கி மாதிரி இருக்கிறதுனால நம்ம என்ன வேணுமோ இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். பெல்ட்டு, ஐடி கார்டு இது மாதிரி வேறு ஏதாவது திங்ஸ் கூட நீங்கள் மாட்டி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்கள் விருப்பம் வந்து எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஐடியா நம்பர் சிக்ஸ். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் கவரிங் வளையல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவரிங் வளையலில் ஒரு துண்டை வந்து இந்த மாதிரி வந்து அதாவது அதோட முனைப்பகுதி இருக்கும் பாருங்கள், அதை வந்து இது உள்ளே வந்து இந்த மாதிரி விட்டு அப்படியே வந்து மடக்கி விட்டு பின்னாடி வந்து ஒரு ஊக்கு வந்து மாட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக இந்த ஐடியா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம டவல் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே வந்து நம்ம ஆணியில் வந்து வலையில் மாட்டி வச்சிட்டோம்னா சூப்பரான டவல் ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக நம்ம வேறு எதுவுமே வந்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஒரே ஒரு வளையல் இருந்தால் போதும், சூப்பரான டவல் ஹோல்டர் வந்து நம்மளே ரெடி பண்ணிடலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் எயிட். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் கண்ணாடி வளையல் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் மெட்டல் வளையல் இல்லை கவரிங் வளையல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது போல் நமக்கு கொஞ்சம் திக்கான குச்சி வந்து தேவைப்படுங்க. மூணுலேருந்து நாலு குச்சி வரைக்கும் தேவைப்படும். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக ஐஸ் குச்சி கூட எடுத்துக்கலாங்க. நான் எடுத்திருக்க குச்சி பார்த்தீங்கன்னா தொடப்பத்தில் அடியில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள் குச்சி, அந்த திக்கான குச்சி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு பக்கத்தில் வந்து குளூகன் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து ஒவ்வொரு வளையலாக இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இன்னொரு குச்சிலையும் வந்து ஒரு அஞ்சு இடங்களில் இந்த மாதிரி குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அந்த வளையலோட சேர்த்து ஒட்டி விட்டுக்கணும். இதே போல் ஒரு மூணு பக்கத்தில் வந்து நான் மூணு குச்சை வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டுங்க. இதுக்கு வந்து நீங்கள் குளூகன் இல்லைனா ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணு குச்சை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி ஒட்டிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு அடியில் வந்து நீங்கள் ஏதாவது கார்ட்போர்டு வேஸ்ட்டான கார்ட்போர்டு இருந்தால் அதை கூட வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து வேஸ்ட்டான மூடி வந்து எங்கள் வீட்டில் கிடந்துச்சுங்க, அந்த மூடியை வந்து நான் குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பென் ஸ்டாண்டு வந்து ரெடி ஆயிருக்கு. இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படியே விட்டுட்டேங்க. இதில் வந்து நம்ம பேனா பென்சில்லாம் போட்டு பென் ஸ்டாண்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டில் எல்லோ கலர் கிட்டர் ஷீட் வந்து ஒட்டி வச்சுருக்காங்க.
அடுத்து இது போல் ஒரு மெட்டல் வளையலை பாதியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வளையலை வந்து நான் எப்படி வந்து வளைச்சி விடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொக்கி மாதிரி வந்து வளைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து அந்த கில்டர் ஷீட் ஒட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து குளுக்கன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வளையலை அப்படியே ஒட்டி விட்டுடலாம். ஒட்டி விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் குளுக்கனை வந்து அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க. அப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதோட பின்னாடி வந்து டபுள் சைட் டேப்பை வந்து கட் பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட ஐடியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வீட்டு ரூமில் கட்டலில் சைடு இருக்கும் பாருங்கள், அந்த சைடில் வந்து நம்ம டே டேப்பை பிரிச்சுட்டு ஒட்டி விட்டுட்டோம்னா இதில் வந்து நம்ம ஹெட்ஃபோன்ஸ்லாம் வந்து நைட்டு யூஸ் பண்ணுறதா அப்படியே வந்து கட்டல் மேலேயே வச்சுருக்கோம். அது கீழே கீழே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் வந்து நம்ம மாட்டி வைக்கும் போது அது சூப்பராக வந்து அதிலே வந்து இருக்கும். நம்ம ஹெட்ஃபோன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்பவே சூப்பரான டிப்ஸுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதில் ஹெட்ஃபோன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதை கூட நம்ம இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த குறிப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.